Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா ஸ்டைலில் ஒரு வறுத்தரைச்ச சிக்கன் கறி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வறுத்தரைச்ச சிக்கன் கறி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வறுத்து அரைச்ச சிக்கன் கறி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வறுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து திருவி எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, அது கூடவே வந்து ஒரு துண்டு பட்டை. இது வறுக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் நமக்கு வாசமாக இருக்கும் குழம்பு. தேங்காய் எண்ணெயை சேர்த்து இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது இந்த வறுவலே வந்து நல்ல வாசம் தரும். இந்த அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்போ இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே வந்து நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும், கரிஞ்சிடாமல் வறுக்கணும். நான் வந்து இந்த குழம்புல பெப்பர் வந்து அதிகமாக சேர்ப்பேன், அதனால தான் நான் வந்து மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது ஒரு சைடு ஆற வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் அளவுக்கான வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. தக்காளி வெந்துட்டுருக்கட்டும். அந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதில் வந்து நான் ஒரு பாதி வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு மூணுலேருந்து நாலு பீஸ் அளவுக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடியே வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த கலவையும் சேர்த்து இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனைகள் எல்லாமே போகிற அளவுக்கு லைட்டாக இந்த சைடில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அந்த மசாலாவும் இந்த சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நமக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியும் உப்பும் சேர்த்து இந்த குழம்ப நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தா நம்மளோட வறுத்தரைச்ச சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் கறி சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.